வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். வெளிநாட்டவர்களுக்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புதிய வசதிகள் அறிமுகம். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கான சாரதி அனுமதி பத்திரத்தை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வழங்க மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் ஏற்பாடு செய்துள்ளனர். நாட்டில் தங்கியிருக்கும் குறுகிய காலத்துக்காக இந்திய சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட உள்ளது. இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளை ஊக்குவிக்கும் வகையில் விமான நிலையத்தில் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அனுமதி பத்திரங்கள் பெறுவதற்கு இதுவரை வெரகர வரை செல்ல வேண்டியிருந்தது. இது தொடர்பாக சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ள தரப்பினரும் சுற்றுலா பயணிகளும் அவ்வப்போது விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இதேவேளை இந்த நடைமுறையின் மூலம் அதிகளவான சுற்றுலா பயணிகள் கவர முடியும் என்று திணைக்களம் எதிர்பார்க்கின்றது. எப்படி இருப்பினும் இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளுக்கு அவர்களின் நாடுகளில் வழங்கிய ஓட்டுநர் உரிமம் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான விமான சேவைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும் கட்டார் ஏர்வேஸ். இலங்கை மற்றும் கட்டார் தலைநகர் டோஹாவுக்கு இடையிலான விமான சேவைகளின் எண்ணிக்கையை கட்டார் ஏர்வேஸ் அதிகரிக்க தீர்மானித்துள்ளது. தினசரி 5 முறை இயக்கப்படும் குறித்த விமான சேவைகள் 6ஆக அதிகரிப்பதற்கு முடிவெடுக்கப்படுகிறது. இந்த மாதம் 10ஆம் தேதி தொடக்கம் நடைமுறைக்கு வரும் என்று அறிய முடிகிறது. போயிங் 787 என்ற விமானம் மூலம் பயணிகளுக்கு வழங்கப்படும் சேவைகள் மேம்படுத்த இருக்கின்றனர். அத்துடன் கட்டாரில் ஹமஸ் சர்வதேச விமான நிலையம் ஊடாக மத்திய கிழக்கு, ஐரோப்பிய, ஆப்பிரிக்க நாடுகளுக்கு செல்வதற்கான வசதிகளை வழங்க இருப்பதாகவும் கட்டார் ஏர்வேஸின் ஊடக அறிக்கை சொல்கின்றது. சிறு பொறியும் இன விடுதலைக்காக நனவாக்கும் உமாகுமாரனின் சீமான் வாழ்த்து. தூரத்தில் தெரியும் சிறு பொறி இன விடுதலைக்கான நனவாக்கம் என்றும் பெரும் வெளிச்சத்தை தரவல்லது என்றும் பிரித்தானிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கும் இலங்கை வம்சாவளி தமிழரான உமாகுமாரனுக்கு சீமான் வாழ்த்துச் செய்தி அறிவித்திருக்கின்றார். உமாகுமரனின் அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிருக்கும் வென்றுள்ள அன்பு தங்கை உமாகுமரன் அவர்கள் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். இங்கிலாந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள முதல் தமிழர் என்ற பெருமையை தங்கை உமாகுமரன் அவர்கள் பெற்றுள்ளது மிகுந்த மகிழ்ச்சியே. இனவழிப்பு தந்த காயங்களோடும் கண்ணீரோடும் ஊரிழந்து உறவிழந்து உரிமையிழந்து உயிர் சுமந்த உடல்களாக அடைக்கலம் தேடி அலைகின்ற நூற்றாண்டு பெருந்துயரை கண்ட தமிழினத்துக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக கிடைக்கும் இதுபோன்ற சிறு சிறு அதிகார பகிர்வும் அங்கீகார நிமிர்வும் மிக இன்றியமையாதது. தூரத்தில் தெரியும் சிறு பொறியும் இன விடுதலை கனவை நனவாக்கம் பெரு வெளிச்சத்தை தரவல்லது என்பதனால் தங்கை உமாகுமரனின் வெற்றி உலகத் தமிழனின் வெற்றியாகும். தம்மை தேர்ந்தெடுத்த ஸ்டார் தொகுதி மக்களின் மேம்பாட்டுக்கும் நல்வாழ்வுக்கும் சிறப்பு பணியாற்றவும் உலகத் தமிழர் உரிமைக்குரலாக இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் ஒலிக்கவும் தங்கை உமாகுமரனுக்கு என்னுடைய அன்பு வாழ்த்துக்கள் என்று சீமான் வாழ்த்துச் செய்தி அனுப்பியிருக்கின்றார். முன்னாள் போராளி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழப்பு. மன்னார் மாந்தை மேற்கு பிரதிசெயலாளர் பிரிவில் அடம்பன் பகுதியில் முன்னாள் போராளி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கின்றார்.
பிரேம் என்று அழைக்கப்படும் 42 வயதான கோபாலகிருஷ்ணன் கோகுல் பிரேம்குமார் என்ற முன்னாள் போராளி ஒருவரை உயிரிழந்திருக்கிறார். குறித்த நபர் அடம்பன் வீதியில் தனது வீட்டுக்கு முன் தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்தார் என்றும் திடீரென தன்னை வாகனத்தில் மோதிவிட்டு சென்று விட்டனர் என்று சத்தமிட்டுள்ளார். இந்த நிலையில் குடும்பத்தாரின் உதவியுடன் உடனடியாக அடம்பன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட மேலதிக சிகிச்சைக்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் மாற்றப்பட்டிருந்தார். இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். அவரின் சடலம் தற்பொழுது மன்னார் பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டிருப்பதுடன் பிரேத பரிசோதனையின் பின்னர் மரணத்துக்கான காரணம் தெரிய வரும் என்றும் போலீசார் அறிவிக்கின்றனர். இதேவேளை உயிரிழந்த முன்னாள் போராளி ஒரு கால் ஒரு கை இழந்தவர் என்பதுடன் பல துறைசார் ஆளுமை மிக்கவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்ட கிராமம் ஒன்றில் நுழைவாயில் விவகாரம் இடைக்கால தடை உத்தரவு. அம்பாறை மாவட்டத்தின் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட வீரமுறை கிராமத்தின் நுழைவாயில் வரவேற்பு வளைவு அமைப்பதற்கான அடிக்கல் நடும் நிகழ்வு தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்படுகிறது. விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் எதிர்வரும் ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்படுகிறது. சம்மாந்துறை பிரதேசத்தில் சட்ட ரீதியாக அனுமதி பெறாமல் வீரமுனை கிராமத்தினை நுழைவாயில் வரவேற்பு வளைவு என்ற பெயரில் கோபுரம் ஒன்று அமைப்பதற்கு எதிராக இரண்டு நபர்களினால் முறைப்பாடு ஒன்று சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதையடுத்து அதற்கான தடை உத்தரவினை கடந்த 15ஆம் தேதி சம்மாந்துறை போலீஸ் நீதிமன்றத்தில் பெற்றுள்ளனர். வீரமுனையில் வரவேற்பு வளைவு அமைப்பதற்கான நிகழ்வானது இன முரண்பாட்டையும் இன வன்முறையும் ஏற்படுத்தும் என்ற கடந்த வழக்கு தவணைகளில் சம்மாந்துறை போலீசாரினால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன்போது இரு சாரரின் விண்ணப்பங்களையும் சமர்ப்பங்களையும் ஆராய்ந்த பின்பே குறித்த வழக்கினை எதிர்வரும் ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரை ஒத்திவைத்திருக்கிறார். இந்த அடிக்கல் நாட்டு விழாவை நடத்துவதனால் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்பதனால் இந்த நிகழ்வை நடத்தாது சரியானது அல்ல என்றும் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் தெரிவித்திருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. இரண்டு குழந்தைகளுடன் இந்தியாவுக்கு படகில் சென்ற மன்னார் பெண். இலங்கையிலிருந்து தனுஷ்கோடிக்கு வந்த இரண்டு குழந்தைகள் மற்றும் அவரது தாய் மண்டபம் அகதி முகாமில் தங்க வைக்கப்பட்டனர். இலங்கை மன்னார் மாவட்டம் தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த யோகவள்ளி, அவரது குழந்தைகள் அனுயா மற்றும் மிசால் ஆகிய மூவர் தலைமன்னாரிலிருந்து பைபர் படகில் புறப்பட்டு தனுஷ்கோடி கடற்பகுதியில் அதிகாலை வந்திறங்கி இருக்கிறனர். தகவல் அறிந்து வந்த மொரைன் போலீசார் தனுஷ்கோடி கடற்கரை பகுதியிலிருந்து விசாரணைக்கு 3 பேரையும் மண்டபம் மொரைன் காவல் நிலையத்தில் அழைத்துச் சென்றனர். விசாரணையில் யோகவள்ளி விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அகதி முகாமில் பிறந்தவர் என்றும் 15 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கை திரும்பியவர் என்றும் அங்கு திருமணம் முடித்த கணவரை பிரிந்து வாழ்ந்ததாக தெரிய வருகிறது. இரண்டு குழந்தைகளுடன் இலங்கையில் வாழ முடியாத சூழலில் வெப்பக்கோட்டை முகாமில் அவரது தாயாருடன் சேர்ந்து வாழ்வதற்காக மீண்டும் அவர் தமிழகம் வந்ததாக அறிய முடிகிறது. விசாரணைக்கு பின்னர் மூவரையும் மொரைன் போலீசார் மண்டபத்தில் இருக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் ஒப்படைத்துள்ளனர். பியூமி கன்சமாலியின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட கார் போதைப்பொருள் கடத்தல்காரரின் வீட்டில் சிக்கியதாம்.
6 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பெறுமதியான போதைப் பொருட்களை விற்கும் விமான அஞ்சல் மூலம் இறக்குமதி செய்ய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கோடீஸ்வர வர்த்தகரின் 2 மாடி வீட்டின் வாகன தரிப்பிடத்தில் முடலழகி யூமி கன்சமாலியின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட BMW சொகுசு கார் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் 5 கிலோ போதைப்பொருள் நிறுவனத்தின் விமான தபாலில் அனுப்பி வைத்த சந்தேகத்துக்குரிய கோடீஸ்வர வர்த்தகர் போலீசாரை தவிர்த்து நீண்ட நாட்களாக தலைமறைவாக இருந்த நிலையில் அவரை கைது செய்ய விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மருதானை பிரதேசத்தில் பிரதான வாகன உதிரிப்பாகங்கள் இறக்குமதி நிறுவன உரிமையாளர் சந்தேக நபர் தொடர்பில் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட நீண்ட விசாரணையின் விளைவாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தனியார் வைத்தியசாலையிலிருந்து வெளியே வந்து கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வருடம் முற்பகுதியில் சந்தேக நபர் நாவல ஹொஸ்வத்த பிரதேசத்தில் அதிசொகுசு வீடொன்றில் தங்கியிருந்தார். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் தேடப்பட தொடங்கியதும் அவர் வீட்டை விட்டு வெளியேறி நாவல பாடசாலை மாவத்தைக்கு அருகாமையில் இருக்கும் அதிசொகுசு வீடொன்றில் தங்கியிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. பல கோடி ரூபாய் சம்பாதித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பியூமி கன்சமாலியின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட கார், சந்தேக நபர் பயன்படுத்திய தொலைபேசி தொடர்பான பகுப்பாய்வு அறிக்கைகள் எடுக்கப்பட்ட பல கோணங்களில் விசாரணைகள் நடைபெறுகின்றன. காணாமல் போயிருந்த இளம்பெண் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்பு, காதலன் தலைமறைவு. மூதூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கிளிவெட்டி கிராமத்தில் பாழடைந்த கிணற்றிலிருந்து காணாமல் போயிருந்ததாக முறைப்பாடு செய்யப்பட்டிருந்த நடேஷ்குமார் வினோதினி என்ற 25 வயதான பெண்ணினுடைய சந்தேகிக்கப்படும் சடலம் அவரது கைப்பையும் போலீசாரினால் மீட்கப்பட்டிருக்கிறது. மூதூர் போலீஸ் நிலையத்தில் செய்யப்பட்டிருந்த முறைப்பாட்டுக்கமைய போலீசார் சந்தேகத்துக்கிடமான கிணற்றை மூதூர் நீதிமன்ற நீதிபதியின் அனுமதியுடன் தோண்டியிருக்கின்றார்கள். இதில் பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டது. இந்த சடலம் பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. சேருவில போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட தங்கநகர் பகுதியைச் சேர்ந்த நடேஷ்குமார் வினோதினி என்ற திருமணமாகி குழந்தைக்கு தாயான கணவரால் கைவிடப்பட்டிருந்த 25 வயதான பெண் காணாமல் போயிருந்தது தொடர்பில் அவரது குடும்பத்தினரால் மூதூர் போலீஸ் நிலையத்தில் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த பெண்ணின் காதலன் தற்பொழுது தலைமறைவாக இருப்பதாகவும் இவர் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றிருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. இதேவேளை இவரின் குடும்பத்தவர்கள் தலைமறைவாகியுள்ளதாக அறிய முடிகிறது. தற்சமயம் சடலம் கண்டெடுக்கப்பட்ட கிணறு உள்ள காணின் உரிமையாளர், கிணற்றின் சடலத்தை மறைக்க உதவிய கனரக வாகன சாரதி, குப்பைகளை கிணற்றிலிட்டு அதனை மூடியவர் ஆகிய மூவரையும் கைது செய்யுமாறு மூதூர் நீதவான் உத்தரவு வழங்கியிருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலை உறுதிப்படுத்தினார் ரணில் விக்ரமசிங்க. உரிய திகதியில் தேர்தல் நடத்தப்பட வேண்டுமென்று தேர்தல் ஆணையாளருக்கு அறிவித்திருப்பதாக இலங்கை மகாநாயக்க தேரர் வணக்கத்துக்குரிய விமல தேரரை சந்தித்த போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருக்கின்றார். நெரேன்பட்டிய மாவட்டத்தில் அமைந்திருக்கும் சபையின் தலைமையகத்துக்கு சென்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இலங்கை ராமனிய மகா நிக்கிய தேரர்களையும் வணக்கத்துக்குரிய விமல தேரரின் ஆசைகளையும் பெற்றுக்கொண்டார். அத்துடன் இலங்கை அடைந்திருக்கும் பொருளாதார நிதி முன்னேற்றம் குறித்தும் மகாநாயக்க தேரருக்கு விளக்கமளித்துள்ளார்.
இணைய மோசடிகள் அதிகரிப்பு. ஆண்டின் கடந்த 5 மாதங்களில் இணைய மோசடி தொடர்பாக 1093 முறைப்பாடுகள் பதிவாகி இருப்பதாக அவசர பதிலளிப்பு பிரிவு அறிவிக்கின்றது. சமூக ஊடகங்கள் தொடர்பில் 7916 முறைப்பாடுகள் பதிவாகியிருக்கின்றன. அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியாளர் சருக தமுனுகல அறிவிக்கின்றார். சருக தமுனுகல 2 மாதங்களுக்குள் சிறுவர்கள், குறிப்பாக சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பில் 27 முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருந்தன. குறித்த முறைப்பாடுகள் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அறிய முடிகிறது. முஸ்லிம் கட்சிகள் ரணிலுடன் கைகோர்க்குமா? கொழும்பில் நடைபெறும் ரகசிய பேச்சுக்கள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் முஸ்லிம் கட்சிகளின் ஆதரவை பெற்றுக்கொள்ளும் முயற்சிகளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஈடுபட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு நெருக்கமானவர்களை வைத்து ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கும் இரண்டு பிரதான முஸ்லிம் கட்சிகளான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை தமது கூட்டணிக்குள் கொண்டுவர ரகசிய பேச்சுக்கள் இடம்பெறுகிறது. கடந்த 2015ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவினால் ஒருங்கிணைக்கப்பட்ட கூட்டணியில் இந்த இரண்டு கட்சிகளும் இருந்தன. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலும் ஐக்கிய தேசிய கட்சியின் கூட்டணியில் இந்த கட்சிகள் இருந்தன. என்றாலும் 2020ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தலைமையில் உருவாக்கப்பட்ட ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியுடன் கைகோர்த்தன. தொடர்ந்தும் அந்த கூட்டணியில் இந்த கட்சிகள் இரண்டும் பயணித்து வருகின்றன. இந்த பின்புலத்தில் ரணில் விக்ரமசிங்க தமது கூட்டணிக்குள் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை கொண்டு வந்தால் முஸ்லீம் மக்களின் குறிப்பிடத்தக்களவான வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கணக்கு போட்டுள்ளனர். ரிசாத் பதியுதீன், ஹக்கீம் இது தொடர்பில் ரகசிய பேச்சுக்கள் இடம்பெற்ற போதிலும் அவர்கள் இதுவரை எந்தவிதமான சாதகமான பதிலையும் அளிக்கவில்லை. அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஹக்கீம் தாம் ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டணியில் இருப்பதாக தெரிவித்திருந்தார். என்றாலும் ரிசாத் பதியுதீன் இதுவரை ஜனாதிபதி தேர்தல் கூட்டணி தொடர்பில் கருத்துக்கள் எதனையும் வெளியிடவில்லை. யாழ்ப்பாணத்தில் குற்றச் செயல்களை கண்டுகொள்ளாத போலீஸ் பாதுகாப்பு தரப்பினர். யாழ்ப்பாணம் மிகவும் பயங்கரமான சூழல் ஒன்று அகப்பட்டுள்ளதாக தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அறிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்றவர்கள் சுதந்திரமாக நடமாடுவதாகவும் அதனை கட்டுப்படுத்தாமல் போலீஸ் உட்பட விசேட பாதுகாப்பு தரப்பினர் அசமந்த போக்குடன் இருக்கின்றனர். அண்மையில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு அருகில் அமைந்திருக்கும் ஸ்ரீதரன் இல்லத்தில் முன்பாக 4 மோட்டார் சைக்கிள் இனம் தெரியாத 9 பேர் முகத்தையும் மோட்டார் சைக்கிளில் இலக்கத்தகட்டையும் கருப்பு துணியினால் மறைத்து வாள்களை சுற்றியவாறும் வீதியில் செல்லும் காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலானது. ஆகவே தனது வீட்டின் முன்பாக ஆயுதங்களுடன் நடமாடிய குழுவினர் தொடர்பாக சபாநாயகருக்கு எழுத்து மூலம் அறிவித்திருக்கின்றார் ஸ்ரீதரன் அவர்கள். இலங்கை வர இருக்கும் பாஜக அண்ணாமலை உட்பட பன்னாட்டு ராஜதந்திரிகள் சம்பந்தனின் இறுதி நிகழ்வில் பங்கேற்கவும் இருக்கின்றனர்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் சம்பந்தனின் இறுதி நிகழ்வுகள் பன்னாட்டு ராஜதந்திரிகளும் பங்கேற்ப இருப்பதாகவும் அதேவேளை தமிழகத்திலிருந்து பாஜக தலைவர் அண்ணாமலையும் இறுதி நிகழ்வில் பங்கேற்க இருக்கின்றார். ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலையில் இடம்பெற இருக்கும் இறுதி நிகழ்வில் ஜனாதிபதி விக்ரமசிங்க உட்பட ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்வார்கள். சம்பந்தனின் பூத உடல் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் கட்சி தலைமை அலுவலகத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட திருகோணமலை இருக்கும் அவரது இல்லத்தில் விசேட விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற அஞ்சலி நிகழ்வில் தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா, கட்சியின் மூத்த தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், ஏனைய கட்சிகளின் தலைவர்கள், பிரதிநிதிகள் என்ற பலரும் கலந்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அட்லாண்டிக் கடலில் கவிழ்ந்தது குடியேற்றவாசிகளின் படகு, 89 பேரின் உடல்கள் மீட்பு இதுவரை. அட்லாண்டிக் சமுத்திரத்திலிருந்து 89 குடியேற்றவாசிகளின் உடல்களை மீட்டிருப்பதாக மொரட்டேனியன் கரையோர காவல்படையினர் அறிவிக்கின்றனர். 5 வயது சிறுமி உட்பட 9 பேரை உயிருடன் மீட்டிருப்பதாகவும் அவர்கள் ஆனால் பலர் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. செனகல் கம்பியா எல்லையிலிருந்து 170 பேருடன் படகொன்று பயணம் புறப்பட்டதாகவும் அதிகாரிகள் மொரட்டோவின் தென்மேற்கு கடலோர பகுதியில் வைத்து படகு கவிழ்ந்திருக்கிறது. மேற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து ஐரோப்பா செல்ல முயலும் குடியேற்றவாசிகளின் பிரதான இடைத்தங்கல் நாடாக மொரட்டோனியா காணப்படுகிறது. ஆயிரக்கணக்கான படகுகள் குடியேற்றவாசிகளுடன் இங்கிருந்து புறப்படுவது வழமை. ஆபத்தான இந்த பாதையில் பயணிக்கும் படகுகள் ஸ்பெயின் கனரி தீவுகளை நோக்கி செல்கின்றன. கடந்த வருடம் இந்த தீவுக்கு 40,000க்கும் அதிகமானவர்கள் வந்து சேர்ந்தனர் என்று தெரிவிக்கும் ஸ்பெயின் அரசாங்கம் இதை முன்னே ஆண்டை விட அதிகம் என்றும் சொல்லியிருக்கிறார். ஐரோப்பாவுக்கு செல்ல முயலும் குடியேற்றவாசிகள் அளவுக்கு அதிகமானவர்கள் ஏற்றப்பட்ட படகுகளில் ஆபத்தான பயணங்களை மேற்கொள்கின்றனர். 2024ஆம் ஆண்டில் முதல் 5 மாதங்களில் ஸ்பெயினை சென்றடைய முயன்ற 4000க்கும் அதிகமானவர்கள் கடலில் உயிரிழந்த விடயம் குறிப்பிடத்தக்கது என்ற ஸ்பெயின் அரசாங்கம் கவலை வெளியிட்டிருக்கிறது. 9வது ஜனாதிபதியாக ஏமாற்றும் முன்னமே மண்ணை விட்டு மறைந்தார் சம்பந்தன். ஏற்கனவே 8 ஜனாதிபதியினால் ஏமாற்றப்பட்ட சம்பந்தன் கடந்த 30ஆம் திகதி உயிர் நீத்திருந்தார். அன்னாரின் புகழுடல் சொந்த ஊரான திருகோணமலை இந்து மைதானத்தில் அக்கனியுடன் சங்கமமாக இருக்கின்றது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை. ஈழத்தமிழர்களின் உரிமைக்கான போராட்டம் 75 வருடங்கள் தொடர்ந்தது. அது இனவாத இலங்கை ஆட்சிகளால் ஏமாற்றப்பட்ட வரலாறை உண்டோ. தந்தை செல்வா தொடக்கம் சம்பந்தன் வரை இவ்வாறே செல்கின்றது. தமிழீழ தனியரசு தீர்மானம் 36 விடுதலை இயக்கங்களாக தமிழ் இளைஞர்களின் ஆயுத போராட்டம் ஆரம்பமாகியது. சில விடுதலை இயக்கங்கள் விடுதலை புலிகள் தடை செய்ததும் சில அரசியல் நீரோட்டத்தில் அரசியல் கட்சியாக இயங்கிய போதும் தமிழீழ விடுதலை புலிகள் மட்டுமே தொடர்ந்தும் ஆயுத போரை நடத்தி வடகிழக்கில் 70% நிலப்பரப்பையும் அதனுடன் இணைந்த கடல் பரப்பையும் தன்னகத்தை வைத்து ஒரு நடைமுறை அரசை உருவாக்கி ஆட்சி செய்த வரலாறு. அதனை பெற்றுக்கொள்ளாத இலங்கை ஆட்சியாளர்கள் சர்வதேச நாடுகளின் இராணுவ பலத்தை பிரயோகித்து தமிழீழ விடுதலை புலிகளை இல்லாமல் செய்தமையினால் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18 முள்ளியவாய்க்கால் போர் மௌனம் வரை அளப்பரிய தியாகங்கள் நடந்தமை வரலாறு.
இந்த காலகட்டங்களில் எல்லாம் தந்தை செல்வ அகிம்சை ரீதியிலான போராட்ட காலத்தில் அப்போதைய ஆட்சி தலைவர்களால் பண்டாரநாயக்கா, டட்லி சேனநாயக்கா ஆகிய பிரதமர்களுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி ஒப்பந்தங்களை செய்து பார்த்து அதனை நடைமுறைப்படுத்த விடாமல் பௌத்த தேரர்களால் இனவாத சிங்கள தலைவர்களாலும் ஒப்பந்தங்கள் கிழித்தெறியப்பட்ட ஏமாற்றப்பட்ட வரலாறுகளும் உண்டு. 2004ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி அன்று சம்பந்தன் தலைமையில் இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக நாடாளுமன்ற கட்டடத் தொகுதியில் மாவீரர்களுக்கு 22 உறுப்பினர்களால் தீபமேற்றி நினைவு கூறப்பட்டதுடன் சம்பந்தன் மாவீரர் தொடர்பாக புகழ்ந்து பேசினார் என்பதும் வரலாறு. நன்றி.